எந்த கொம்பனாலையும் திராவிட இயக்கத்தை அழிக்க முடியாது. ஆனா திராவிட இயக்கமே திராவிடத்தை அழிச்சிருது. திமுக இருக்க அமைச்சர்கள் தான் அழிக்கிறாரு. Ponmudi, Duraimurugan, K Nehru, S S Ramachandran இவங்க எல்லாருமே, கூட இருக்கக்கூடிய ரகுபதி, இவங்க எல்லாருமே இன்னைக்கு கூடிய மதுரையில் இருக்கக்கூடிய இன்னைக்கு ஒரு ரெவன்யூ அமைச்சர் என்ன பண்றாரு? உள்ளூர்ல இருக்கக்கூடிய ரெண்டு அமைச்சருக்குள்ளேயே மோதல், அங்கேயே அரசியல் பண்ண முடியல. மாநகராட்சியில் கொள்ள, மேயர் பேரை சொல்லி அமைச்சர் கொள்ளடிச்சாரு காமராஜ். எல்லா கொள்ளை நடந்திருக்கு. திமுக திமுக அழிச்சுக்குது. வெளியாட்கள் யாராலும் திமுக அழிக்க வேண்டிய அவசியம் தேவையே கிடையாது. திராவிடத்தை சேர்ந்த மு க ஸ்டாலின் கூட இருக்கக்கூடிய கொள்ளை கூட்ட தலைவர்கள், அவர் அமைச்சர்களே, இன்னைக்கு சென்னை மாநகரத்தில் இருக்கக்கூடிய பிரபல ரவுடி சேகர் பாபு, நான் பச்சையா சொல்றேங்க சார், ரோட்ல ரோடு சரியில்லை, கான்ட்ராக்ட் விட்டோம், கான்ட்ராக்ட் போற பணம் இல்ல, மண்ணு போடல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொது வாழ்க்கையில இருக்க ஒரு புகார் கொடுக்க போனா அவர் மேல கூண்டாஸ். இன்னொருத்தர் போய் சார் இங்கெல்லாம் அரசு இடத்தெல்லாம் ஆக்கிரமிச்சு பண்ணிருக்காங்க, இங்க எல்லாம் சின்ன சின்ன பசங்க கஞ்சா வியாபாரம் நடக்குது, ஸ்டூடெண்ட் நடக்குது, லாட்டரி டிக்கெட் ஓடுது, வாட்ஸ்அப்ல நடக்குது, WhatsApp lottery ticket high technology இந்த மாதிரி நடக்குது, இதெல்லாம் வந்து புகார் கொடுத்தா உடனடியா கூண்டாஸ். தமிழக காவல்துறை பிரம்மாண்டமா இந்த காவல்துறை இன்னைக்கு ஒரு ஒரு போலீஸ் ஆபீசரும் தனக்கான அமைச்சருடைய பேக் போனா வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு சேகர் பாபு என்ன சொல்றாரோ அதை செய்யறதுக்கு தான் சென்னை மாநகர கமிஷனர், சட்டமன்ற ஒரு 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 தொகுதியில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினருக்கு அவங்க சொல்றது செய்யறது தான் ஒரு டெப்டி கமிஷனர் போலீஸோட வேலையா இருக்கு. அப்போ சாதாரண ஒரு மக்கள், ஒரு ஏழ்மையில இருக்கக்கூடிய மக்கள் காவல் நிலையத்துக்கு போய் தர்மம் கிடைக்கணும், எப்படி கிடைக்கும்? ஒரு தமிழக முதலமைச்சரோட தொகுதியிலே இப்படி நடக்குதுன்னா அப்போ தமிழ்நாடு முழுக்க சட்டம் ஒழுங்கு எங்க பாதுகாப்பு இருக்கும்?
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இருப்பவர் தமிழ்நாடு ஓபிசி தலைவர் வழக்கறிஞர் தாமோதரன் யாதவ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க.
இப்போ வந்து அந்த முப்பெரும் விழாவில் ஸ்டாலின் அவர்கள் பேசும்போதுதான் எந்த கொம்பனாலும் திமுக ஆட்சியை ஆட்டவோ அசைக்கவோ முடியாது, Dravida model two point zero ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தொடரும் அப்படின்னு சொல்லி தெரிவிக்கிறாங்க.
இல்ல உண்மைதாங்க சொல்லியிருக்காரு தமிழக முதல்வர் சொன்னதால உண்மைதான். எந்த கொம்பனாலையும் திராவிட இயக்கத்தை அழிக்க முடியாது. ஆனா திராவிட இயக்கமே திராவிடத்தை அழிச்சிருது. திமுக இருக்க அமைச்சர்கள் தான் அழிக்கிறாரு. பொண்ணு Ponmudi, Duraimurugan, K Nehru, S S Ramachandran இவங்க எல்லாருமே, அப்புறமா கூட கூட இருக்கக்கூடிய ரகுபதி, இவங்க எல்லாருமே இன்னைக்கு கூடிய மதுரையில் இருக்கக்கூடிய இன்னைக்கு ஒரு ரெவன்யூ அமைச்சர் என்ன பண்றாரு? உள்ளூர்ல இருக்கக்கூடிய ரெண்டு அமைச்சருக்குள்ளேயே மோதல், அங்கேயே அரசியல் பண்ண முடியல. மாநகராட்சியில் கொள்ள, மேயர் பேரை சொல்லி அமைச்சர் கொள்ளடிச்சாரு காமராஜ். எல்லா கொள்ளையும் நடந்திருக்கு. திமுக திமுக அழிச்சுக்குது. வெளியாட்கள் யாராலும் திமுக அழிக்க வேண்டிய அவசியம் தேவையும் கிடையாது. திராவிடத்தை சேர்ந்த மு க ஸ்டாலின் கூட இருக்கக்கூடிய கொள்ளை கூட்ட தலைவர்கள், அவர் அமைச்சர்களே இன்னைக்கு சென்னை மாநகரத்தில் இருக்கக்கூடிய பிரபல ரவுடி சேகர் பாபு, நான் பச்சையா சொல்றேங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு அமைச்சரை ஒரு ரவுடி பையன் மிரட்டுறான். ஒரு நேர்மையான ஒரு அமைச்சரை ஒரு ரவுடி பையனை மிரட்டினா இன்னி வரைக்கும் காவல்துறை எதுவும் நடவடிக்கை எடுத்திருக்கா? இன்னைக்கு இன்னைக்கு தமிழக முதல்வர் இருக்கக்கூடிய எச்எஸ் ரவுடி லிஸ்ட் இருக்கக்கூடிய ஆள் கடத்தல், கொலை, கொள்ளை எல்லா வழக்கிலும் இருக்கக்கூடிய இன்னைக்கு குளத்தூருடைய நகராட்சி மாநகராட்சியோட உறுப்பினர் கவுன்சிலர் இருக்கக்கூடிய கணவர் கொளத்தூர் மகேஷ், அவர் தான் இன்னைக்கு சேகர் பாபுக்கு பின்னாடி இருந்து இயங்குறதாவும் முதலமைச்சர் கூட சூடவே சுத்துறது எல்லா விஷயத்தையும் பண்றாங்க. யார் இவங்கெல்லாம்? பல கொலை கொள்ளை எல்லா விஷயத்திலையும் முன்னாள் சென்னை மாநகர கமிஷனர் விஜயகுமார் கமாண்டோ போஸ்ட் எடுத்துட்டு போய் இன்னைக்கு அபிராமி தேட்டருக்குள்ள இறங்கி துப்பாக்கி முன்னில் கைது செய்யப்பட்ட பிரபல குண்டார்கள் இவங்கெல்லாம் வச்சு சென்னை மாநகரத்துல கோயில் சொத்தை ஃபுல்லா அபகரிக்கிறாங்க. சவுகார்பட்டில் இருக்கக்கூடிய செட்டியாருடைய ப்ராப்பர்ட்டி, அந்த காலத்துல இருந்த செட்டியார் ப்ராப்பர்ட்டி, முதலியார் ப்ராப்பர்ட்டி எல்லாமே இன்னைக்கு டபுள் டாக்குமெண்ட் ட்ரிபிள் டாக்குமெண்ட் போட்டு எல்லாம் கொள்ளடிச்சிட்டு இருக்காங்க. ஒருத்தரும் தொழில் பண்ண முடியல. பல விஷயங்கள் இருக்குங்க. ஒரு ஒரு அமைச்சர் மேலையும் சென்னை மாநகரமே இன்னைக்கு வந்து பல இது இருக்கு. இதெல்லாம் தெரியுதா? இதுக்கு யாருன்னா புகார் கொடுக்க போனா இன்னைக்கு சென்னை மாநகருடைய காவல்துறை ஆணையாளர் அவர் என்ன பண்றாருன்னா அவருடைய கீழே இருக்கக்கூடிய காவல்துறையை வைத்து புகார் கொடுக்குற சோசியல் ஆக்டிவிட்டிஸ்ல இருக்கக்கூடியவங்க ஒரு ஒரு மக்களுடைய எழுச்சியா வந்து புகார் கொடுக்குறவங்க மேல பொய் வழக்கு போட்டு கூண்டாஸ் போட்டுறாங்க. சார் ரோட்ல ரோடு சரியில்லை, கான்ட்ராக்ட் விட்டோம், கான்ட்ராக்ட் போற பணம் இல்லை, மண்ணு போடல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கிற புகார் கொடுக்க போனா அவர் மேல கூண்டாஸ். இன்னொருத்தர் போய் சார் இங்கெல்லாம் அரசு இடத்தெல்லாம் ஆக்கிரமிச்சு பண்ணிருக்காங்க, இங்க எல்லாம் சின்ன சின்ன பசங்க கஞ்சா வியாபாரம் நடக்குது, ஸ்டூடெண்ட் நடக்குது, லாட்டரி டிக்கெட் ஓடுது, வாட்ஸ்அப்ல நடக்குது, WhatsApp lottery ticket high technology இது மாதிரி நடக்குது, இதெல்லாம் வந்து புகார் கொடுத்தா உடனடியா கூண்டாஸ். இன்னைக்கு கொளத்தூர் அவரோட டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய ஒரு டிஸ்ட் டெப்டி கமிஷனர் ஆஃப் போலீஸை இன்னைக்கு போட்டாங்க. ஒரு பெரிய ஒரு பால் நிறுவனம், அந்த நிறுவனத்தோடைய ஜெனரல் மேனேஜரை ஒரு எம்ப்ளாய் சாதாரண ஒரு சின்ன கொட்டை மலைக்காக ஒரு கொட்டாயில தூக்கு போட்டு தொங்கிட்டாராம். அதில் வெயிட் தொங்காலும் உடஞ்சி விழுந்துரும். அதுல எப்படி தூக்கு கை கட்டப்பட்டிருக்கு, எல்லாமே இருக்கு. பலாயிரம் கோடி. இன்னைக்கு அதே கொளத்தூர்ல இருக்கக்கூடிய ஆந்திரால இருந்து பணம் எடுத்துட்டு வந்து நகை வியாபாரத்துக்காக வாங்க வந்த நாலு கோடி ரூபாய் கொண்டு வந்த பணத்தை வெஹிக்கிள் செக்கின் பேர்ல புடுங்கிட்டு மூணு கோடி ரூபாய் வாங்கிட்டு ஒன்றரை கோடி ரூபாய் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அவன் என்ன பண்ணா, இதுக்கெல்லாம் ஆவணம் எல்லாம் பேங்க்ல விட்ரா பண்ண காசை உண்டி அவங்ககிட்ட கொடுத்து அனுப்பிச்சிட்டு வியாபார ரீதியாக வந்த காசெல்லாம் இதுக்கு எவிடன்ஸ் இல்லைன்னு சொல்லி மூணு கோடியை எடுத்துக்கிட்டு மூணு கோடி ஒரு ஒரு ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய அந்த ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு கா சப் இன்ஸ்பெக்டர் அஞ்சு அஞ்சு லட்சம், போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய கான்ஸ்டபிளுக்கு ஒரு ஒரு ஆளுக்கும் ஐயாயிரம் ரூபா. யார் வீட்டு காசுடா? சென்னை மாநகரத்தை தொழில் பண்றது வியாபாரி பணத்தோட வந்தா போலீஸ் பிடிச்சா அது ஒண்ணு ஒண்ணு இன்கம் டேக்ஸ் கொடுத்துருக்கணும் இல்லையா? ஒரு சம்பந்தப்பட்ட ஆவணங்களை கருவூலத்தில் கொடுத்துருக்கணும். கேஸ் போட்டு சீஸ் பண்ணி எதுவுமே இல்லாம இவங்களே பிரிச்சுட்டா. ஆனா பலிக்கடா ஆவறது அது சப் இன்ஸ்பெக்டரா போலீஸ். ஒரு கடைநிலை ஊழியர்ல இன்னைக்கு ஒரு எஸ்ஐ சப் இன்ஸ்பெக்டரா போலீஸ் தான் கடைநிலை ஊழியர். ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு புகார் காவல் நிலையத்தை கொடுக்க போனா ஒரு சப் இன்ஸ்பெக்டர் கம்ப்ளைண்ட் வாங்குறதுக்கு கிடையாது, இன்ஸ்பெக்டர் தான் வாங்கணும். இன்ஸ்பெக்டர் வாங்கினா யார்கிட்ட சொல்றாரு? சென்னை சிட்டியை பொறுத்த வரைக்கும் அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் போலீஸ் தரணும். Assistant commissioner of police இமீடியட்ல deputy commissioner of போலீஸ்க்கு வாட்ஸ்அப்ல அனுப்புறாரு. Sir deputy commissioner of police என்ன பண்றாரு? ஜாயிண்ட் கமிஷனருக்கு அனுப்புறாரு. ஜாயிண்ட் கமிஷனர் என்ன பண்றாரு? அடிஷனல் கமிஷனருக்கு அனுப்புறாரு. அடிஷனல் கமிஷனர் யாருக்கு அனுப்புறாரு? கமிஷனர் ஆஃப் போலீஸ் அனுப்புறாரு. இதுல அது அம்ச பிறகு தான் அப்புறமா தான் அப்ரூவல் தராங்க. ஒரு சிஎஸ்ஆர் தரத்துக்கு கம்ப்ளைண்ட் விசாரிக்கிறதுக்கு இவ்வளோ ஃபார்மாலிட்டிஸ். அப்போ இங்க நடந்த நாலு கோடி ரூபாவை எடுத்த வழியில மடக்கி பிடிச்ச பணத்தை வெஹிக்கிள் செக்கப்ல ஒரு சாதாரண ஒரு கையில பணம் எடுத்துட்டு வரான், நாலு கோடி ரூபாய் எடுத்துட்டு வர ஒரு கேஷை நீங்க காவல் நிலையத்தை கொண்டு வந்து டிஸ்பிளே பண்றப்போ மூணு கோடி ரூபாய் காணாம போயிருச்சு, சப் இன்ஸ்பெக்டர் லெவல்ல போலீஸ் லெவல்ல பிரிச்சுட்டான்றாங்க. அப்போ இது வந்து நடக்குமா? தமிழக காவல்துறை பிரம்மாண்டமா இந்த காவல்துறை இன்னைக்கு ஒரு ஒரு போலீஸ் ஆபீசரும் தனக்கான அமைச்சருடைய அவருடைய பேக் போனா வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு சேகர் பாபு என்ன சொல்றாரோ அதை செய்யறதுக்கு தான் சென்னை மாநகர கமிஷனர். சட்டமன்ற ஒரு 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 தொகுதியில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினருக்கு அவங்க சொல்றது செய்யறது தான் ஒரு டெப்டி கமிஷனர் ஆஃப் போலீஸோட வேலையா இருக்கு. அப்போ சாதாரண ஒரு மக்கள், ஒரு ஏழ்மையில இருக்கக்கூடிய மக்கள் காவல் நிலையத்துக்கு போய் தர்மம் கிடைக்கணும், எப்படி கிடைக்கும்? ஒரு தமிழக முதலமைச்சரோட தொகுதியிலே இப்படி நடக்குதுன்னா அப்போ தமிழ்நாடு முழுக்க சட்டம் ஒழுங்கு எங்க பாதுகாப்பு இருக்கும்?
இப்போ நீங்க குண்டாஸ் அப்படின்னு சொல்லி பேசும்போதான் இப்போ பத்திரிகையாளர் savukku shankar அவர்களை பொறுத்த வரைக்கும் நேற்று ஒரு பிரஸ் மீட்ல பத்திரிகையாளர்கள் மத்தியில பேசுறாங்க, என்னை கொல்வதற்கு சதி நடந்துகிட்டு இருக்கு, கூலிப்படை அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கூலிப்படையை அமைத்தது யார் அப்படின்னா காவல்துறையில இருக்கக்கூடிய ரெண்டு அதிகாரிகளுடைய பேரை சுட்டி காட்டியிருக்காங்க. சோ இதை எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு savukku shankar ஒரு யூடியூபர். இன்னைக்கு டெல்லியில பாத்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனலுக்காருக்கு இன்னைக்கு எடப்பாடி வந்து முகம் மூடிட்டு போனாருன்னு போட்டோ போட்டான்னு ஒரு நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து இவெல்லாம் எல்லா பெரிய பெரிய மீடியாவும் மக்களுடைய பிரச்சனை யாரும் பேசுறதே கிடையாது.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் கடைக்கோடி மக்கள் இன்னைக்கு நடக்கக்கூடிய அரசியல் விவாதங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் தமிழ்நாடு நடக்கக்கூடிய ஒரு ஒரு வேதனையும் தெரிஞ்சக்கூடிய விஷயமும் யூடியூப் சேனலை ஒண்டி தான். மக்களுடைய அவேர்னஸ் ஏற்படுத்தக்கூடிய, மக்களுக்கான விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய ஒரே செய்தி சேனல் யூடியூப் சேனல் தான். அதனால தான் என்னன்னு கேட்டீங்கன்னா savukku shankar மேலேயும் இன்னைக்கு சோசியல் பிஎல் ஆக்டிவிட்டீஸில் இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய இன்னொரு பத்திரிகையாளர் வாராகி மேலேயும் இன்னைக்கு தமிழ்நாடு பிரஸ் கிளப் ரெண்டா உடஞ்சி இருக்கிறதுல ஒரு குரூப்புக்கு சாதகமாக இருக்க கொடுத்த புகாரின் மீது அவர் மேலே ரெண்டு வழக்கும் அவர் மேலே குண்டாஸ் போவதற்கான எல்லா வேலையும் நடந்துருச்சு. இன்னைக்கு பத்திரிகையாளருக்கும் பாதுகாப்பு இல்லை, சோசியல் ஆக்டிவிட்டியில் இருக்கவங்களும் இருக்குல்ல, பிஎல் ஆக்டிவிட்டியில் இருக்கவங்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. இதெல்லாம் பேசினா பேசக்கூடிய அவங்க மேலேயும் காவல்துறை மூலயமா அரசு அடக்குமுறையாகவும் வழக்கு பதிவு செய்வதாகவும் இருக்காங்க. அதை பத்தி நாங்கள் கவலைப்படவே இல்லை. ஏன்னா நான் மக்களோட பிரதிநிதி. இந்த மக்களுக்காகவும் என் சார்ந்த சமுதாய மக்களுக்காக நடக்கக்கூடிய அநீதியை அரசாங்கத்தை சுட்டி காட்ட வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறதுனால இன்னைக்கு மக்களுக்கான நடக்கக்கூடிய அநீதியை நாட்டு மக்களுக்கு பறைச்சாற்றுன்றதுக்காகவும் அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படக்கூடியவும் இன்னைக்கு காவல்துறை அதிகாரிகள் நடத்துகிற விஷயத்தை சொல்றோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சென்னை கமிஷனர் சென்னை மாநகர உட்பட்ட இடத்துல savukku shankar மேல பதினஞ்சு வழக்கு பதிவு செய்திருக்காங்க. அதுக்கு அப்பாற்பட்டு எந்த டிஸ்ட்ரிக்ட்லும் இல்லாம திருச்சி மாநகரத்தில் ஒண்டி இவர் அங்க எஸ்பியாவும் டிஐஜியாவும் இருக்கிறதுனால இவர் சரகத்துக்கு உட்பட்ட இடத்துல அஞ்சு வழக்கு போட்டிருக்காங்க. ஆனா சிபிசிஐடிக்கு டிஐஜியா வந்த உடனே வருண் என்ன பண்றாருன்னா இன்னைக்கு வாராகி மேல, பத்திரிகையாளர் வாராகி மேல ஒரு வழக்கு பதிவு செய்து லேண்ட் கிராப்பிங்ல வழக்குல அவர் மேல வழக்கு பதிவு செய்திருக்காங்க. அது உண்மையா பொய்யான்றது நீதிமன்றம் முடிவு பண்ண போகுது. ஆனா எந்த ஒரு இன்டிமேஷன்ஸ் காப்பியும் தராம அதுக்கு ரிப்ளை கேட்டிருக்கலாம், எதுவும் பண்ணாம ஃபோர்ஸபிளாக அமிச்சு ஒரு டிஎஸ்பி நாலு இன்ஸ்பெக்டர்ஸ் அமிச்சு ரெண்டு இன்ஸ்பெக்டர்ஸ் நாலு எஸ்ஐ அமிச்சு ஃபோர்ஸபிளாக ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு airport moorthy பாமகவுடைய இஷ்யூக்காக ஒரு கூட்டணியில் இருக்குன்றதுக்காக அவங்க சார்ந்து போய் கூட்டு மனு கொடுக்குறப்போ ஒரு அமைப்போட தலைவர் கொடுத்துட்டு வெளியே வரப்போ விடுதலை சிறுத்தை கட்சி சார்ந்தவர்கள் இன்னைக்கு வந்து வண்டியில ஆறு எட்டு பேர் வந்திருக்கக்கூடிய நாலு வெஹிக்கிள்ல எந்த வெஹிக்கிள்லையும் நம்பர் பிளேட்டே கிடையாது, முன்னாடியும் கிடையாது பின்னாடியும் கிடையாது, எல்லாத்தையும் வச்சிருக்காங்க. ரெண்டு பேர் ஓரமா இருக்கான், ஆறு பேர் அடிக்கிறான், நாலு பேர் அடிக்கிறாங்க. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா இதுக்கு இதெல்லாம் நடக்குது. எங்க நடக்குது? தமிழ்நாட்டுடைய டிஜிபி ஆபீஸ் வாசல் நடக்குது. ஆனா ரெண்டு பக்கம் வழக்கு பதிவு செய்து விடுதலை சிறுத்தையுடைய திமுகவுடைய நிழலா இருக்கக்கூடிய இருக்கிறதுனால திருப்திப்படுத்துறதுக்காக, விடுதலை சிறுத்தையை திருப்திப்படுத்துறதுக்காக இன்னைக்கு airport moorthy மேல கூண்டாஸ் போட்டிருக்காங்க. ஆனா அவருடைய விடுதலை சிறுத்தையோட கட்சியை சார்ந்த ஒரு வழக்கறிஞர் யூடியூப் சேனல்ல நிறைய செய்தார். என்ன சொல்றாரு? airport moorthy திருட, நகை திருடினா, செயின் பறிப்பு இதெல்லாம் பண்ணாரு சொல்றாரு. எங்க இருக்கு சொல்ல பண்ணாரு? விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்கப்ப பண்ணாரு. விடுதலை கட்சி திருமாவளவன் கூட இருக்க பண்ணாரு. அப்போ விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்கவங்க எல்லாரையுமே அவர் ஒத்துக்கிறாரா? இன்னைக்கு அந்த கட்சியை விட்டு அவருடைய அவர் தான் தாழ்த்தப்படும் சமுதாயத்துக்கு எந்த நீதியும் கிடைக்கல, தாழ்த்தப்படும் சமுதாயத்துக்கு திருமாவளவனால் எந்த நியாயம் கிடைக்கல, அதனால நான் என் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக நான் இயக்கம் நடத்தக்கூடிய இயக்கத்தின் சார்பா என் மக்களுக்கான நான் போராடி பெற்றுத்தர போறேன்னு சொல்லி போராடக்கூடிய அவர் நல்லவரா கெட்டவரான்றது அந்த மக்கள் தான் முடிவு பண்ணோம். ஆனா இன்னைக்கு ஒரு அமைப்பு நடத்தக்கூடிய ஒரு தலைவரை ஒரு டிஜிபி ஆபீஸ் வாசல்ல வச்சு குண்டர்களை வச்சு கூர்மையான உருட்டுக்கட்டை ஒரு பைப்பு ஒரு பைப்பெல்லாம் வச்சு தாக்க வந்த மீது இது வரைக்கும் ஒருத்தர் கைது செய்திருக்கீங்களா? அவங்க மேல வழக்கு போட்டிருக்கின்றீங்க. நான் பெயிலபிள் செக்ஷன் இருக்கா? ஒரு தர ஒரு பக்கம் ஆர்டினரி செக்ஷன்ஸ், ஒரு பக்கம் நான் பெயிலபிள் செக்ஷன்ஸ். இது என்னங்க, என்ன நடக்குது? சட்டம் ஒழுங்கு எங்க இருக்கு? ஒரு தர்மம் இல்லையா? இன்னைக்கு இதுதான் தமிழகத்தை தலை குனிய விட மாட்டான்னு சொன்ன தமிழக முதல்வரை தமிழ்நாட்டில் வாழக்கூடிய மக்கள் டெல்லிக்கார காது கேட்க வேணாம். தமிழ்நாட்டில் இருக்க மக்களுக்கு எல்லாரும் வயிறு எரியுது, பாதுகாப்பு இல்லையே, அச்சுறுத்தலா இருக்கு அப்படின்னு இருக்கு.
பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
வணக்கங்க.